வாயிலிருந்து வர்ற வாட்டர் ஃபால்ஸை க்ளோஸ் பண்ணு. ஸ்டார்ட்.
என்னது டிக்கி லோனாவா?
அங்க என்னடா பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆண்டியை தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
No, thank you.
மச்சான், நீ ஏற்கனவே ரொம்ப கோவமா இருக்குல்ல, அதனால பல ஐட்டங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிராண்டி நிறைய இருக்குப்பா.
పక్కన నావల్ నువ్వు, tripping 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 on you, నా ప్లేలిస్ట్ వైపోయావు.
ஏன் உனக்கு தமிழ் தெரியாதா? இது மட்டுமா, என்ன ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு.
ஹலோ, இது விக்கிறது இல்ல.
பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ.
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
ஆண்டி, இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
என்னது உனக்கு பிடிச்சிருக்கா? ஏடி உனக்கு அறிவு இருக்கா? இதை தூக்கி வெளியில ஏறிடு.
ஆமா இருக்கட்டும், நல்ல அழகா இருக்கு.
சும்மாடா, வயசு பசங்க நடமாடுற இடத்துல இதை வைக்கலாமாடா? இத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்க? என்னடா உம்மா குடுக்குற? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி போலாமா, இல்ல போட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது?
அதையெல்லாம் ஒண்ணு விடாம பார்ப்பேன், ஒண்ணு மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ஜாலி பண்ணுங்க, உங்கள் மகிழ்ச்சிக்காக விக்கி நிகழ்ச்சி.
போதாதடி எனக்கு இன்னும் வேணும்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இருக்கிறதுக்கு பரமாத்மா மாதிரி இருந்துகிட்டு பிரேமானந்தா லெவல்ல பிக்கப் பண்ற.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
யோ சகல, என்ன அவன் பொண்டாட்டி பாத்துட்டு பேசாம இருக்க?
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடா தெரியாம இருண்டு போயிரும்டா.
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிளிய போட்டு ஆயிடுவாளா?
டேய் கோட்டிக்கார பையல தினேஷ்,
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பாத்தா.
அந்த வச்சுக்க எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியாது. ஏ கிருவாக்கார பையல ஒன்னு எவன் எடிட் பண்ணி போடுறான்னு அவன் கிட்ட பிடிச்சு தொங்கு.
ஓ காட்,
அப்படிதான் நான் பேசுவேன். எப்ப பார்த்தாலும் கிளவி கிளவின்னு கத்திட்டு இருக்காத பாருங்க. இன்னொரு வாட்டி என்ன கிளவின்னு வச்சு சொன்னேன்னு வச்சுக்க.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன்.
ஒழுங்கு இருந்துக்க.
எது
பணம் கட்டவனே, மரியாதை கட்டவனே, அறுத்துருவேன் பாத்துக்கோ.
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா.
Ice ice meet meet my future dark.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாராண்டா என்ன பாஸ்?
மாப்ள ராணிய பாடுறா. வெக்கமா இருக்கு மாமா. ஏய் பாடுறா.
பயப்படாதீங்க, இப்ப வந்துருவாரு. போக வேண்டிய இடத்துக்கு போயிருப்பாரு.
ஓகே. ஐயோ நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
கவலைப்படாத தம்பி, அவன் புருஷன்ட்ட பேசி அவன் பொண்டாட்டி எப்படியாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மந்தம் வாங்கிட்டு வர.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர.
அதுல போடுங்க ஐயா.
அம்மா, எவ்வளவு பேர் இருக்காங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்?
அது எங்க எங்க இருக்கு?
ஆளதனம் மாத்து அது அவன வந்துட்டோம்.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே
ஆல் இந்தியா பர்மிட்னே.
அண்ணே, அங்க ஒண்ணு குத்து விளக்காட்ட ஐயர் விட்டு பொண்ணு உங்களையே பாத்துக்கிட்டு இருக்குனே.
எடுத்து வச்சு விடு நீ முன்னால.
உன் புருஷன் கூட வர்றது இல்லையா?
அவன் இம்சை தாங்க முடியல, அதான் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது தலையில கல்ல தூக்கி போட்டு கொன்னுட்டேன்.
கல்ல தூக்கி போட்டியா? உன் சாவாசமே வேணாம் போடி.
ஊரையே ஒருத்தன் பாடி விரட்டுறான்னா அப்படி என்ன பாட்டு?
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழி குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சி சொல்ல கேட்டு பூனை குஞ்சி சொன்னதுன்னு கதையில சாமி இப்போ காணுது பூமி.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.